நல்லுலகம் பணம் பாறனார் தமிழின் முதல் இலக்கண நூல் அகத்தியம் தமிழின் பழமையான இலக்கண நூலான தொல்காப்பியம் கிமு நூற்றாண்டில் எழுதப்பட்டது யாதும் ஊரே யாவரும் கேள் கனியை பூங்குன்றனர் காஞ்சி நாட்டினர் நம்முடன் வாணிபம் செய்து வருகின்றனர்

இதோ கழனி தண்ணி வைக்க சொல்ற அரசே பெருந்தலை சாத்தனார் என்கிற புலவர் அரசே சான்றோர்களையும் வாயிலில் கூடாது என்று அல்லவா மன்னிக்க வேண்டும் அரசு உடனே அழைத்து ஆகட்டும் அரசு மனித குலம் நாகரிக வளர்ச்சி அடைஞ்சதே நீர் கரைகளில் தானே அதான் மூத்தோர் சொல் கேட்கணும்னு நம்ம முன்னோர்கள் கூடி இருக்காங்க. அக்கா அய்யன் வராளே. வணக்கம் அய்யனே. தண்ணி தான் வரிக்கொடத்துல குடிச்சிட்டு வரீங்களா? மக்களே நேத்தியே நீ கல்வி கூடம் வரல. இவனுக்கு நேற்று உடல் நலமில்லை ஐயனே மேலெல்லாம் அனலாய் கொதித்தது ம் அதனால் குளத்தரைக்கு கூப்பிட்டு வந்துட்டு அவன் ஆள் கூட திரும்ப கூட்டி போற போல இருக்கு இல்ல ஐயனே குளிக்க வச்சு தான் கூட்டிகிட்டு போகிறேன் ம் குளிச்சா உடல் மட்டும் தான் தூய்மையாகும் வாய்மை சொன்னாதான் உள்ளமும் தூய்மையாகும் அம்மான் வீட்டுக்கு போனோம் ஐயனே ம் இப்போ என்னோட உள்ளமும் தூய்மையாயிடுச்சு மன்னிச்சுடுங்க ஐயனே நானும் ஐயனும் எப்படி அறத்தோடு வாழ்றோமோ நீங்களும் அது போல அன்போடு அறத்தோடு வாழணும் இது ஐயன் நடத்தி வச்ச திருமணம் அவரோட பேருக்கு நீங்க பெருமை சேர்க்கணும் கலவு காலங்கிறது ஒரு சிறுமியோட விளையாட்டு பருவம் மாதிரி ஆனா இல்லறம் அப்படி இல்ல நிறைய பக்குவமும் பொறுப்பும் அதுக்கு தேவை ஐ அத நான் உடன் உணர்ந்துட்டேன் அவர் கையை புடிச்சு அந்த நெய்தல் நிலம் நோக்கி நடக்கும் போதே எனக்குள்ள இருந்த சின்ன பொண்ணு காணாம போயிட்டான் அந்த பரந்த கடல் முன்னாடி நான் நிற்கும் போது ஒரு பேரிளம் தான் என்னை நான் உணர்ந்தேன் தானவர் இந்த பக்குவம் தமிழ் பண்பாடு நமக்கு கொடுத்த வரம் இதை வர காதல் மட்டும்தான் உலகமா தெரிஞ்சிருக்கும் இனிமே அது கணிஞ்சு அன்பா மாறணும் இனி உன்னோட கணவன் கொண்ட வர வருமானத்துக்குள்ள குடும்ப நடத்தை தெரிஞ்சுக்கணும் அப்புறம் முக்கியமான செய்தி வரும்போது வரவில்லை இரவலனாக வந்துள்ளேன் என்று சொல்கிறாய் தம்பி தம்பியாக பிறந்ததுதான் நான் செய்த தவறு புரியவில்லை ஒரே தாய் தந்தையருக்கு தான் இருவரும் பிறந்தோம் அரியணையும் மணிமுடியும் உனக்கு வந்தது எனக்கு என்ன வந்தது நாட்டு மக்களின் நலனும் இதில் அடங்கி இருக்கிறது இவன் என் உடன் பிறப்பு இவனாக வந்து கேட்கும் வரை பதவியில் இருந்தது என் தவறுதான் உடனே இவனுக்கு முடிசூட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்யலை உங்க வயலே வந்துருச்சு

பிடுங்கினா கூட ஈர கொலையை பிடுங்கின மாதிரி இருக்குன்னு கண்ணை மூடிக்கிறீங்களே நீங்களா கழுவில ஏத்த சொன்னீங்க கழுவு ரொம்ப வேதனையா இருக்கும் சிரச்சேதம் பண்ண சொல்லி என்னாச்சு இந்த மாட்டுக்கு ஒரு எனவு அருகாமையை என் உள்ள நாடு கழுவேத்துனா உயிர் பிரிய மூணு நாள் ஆகும் தண்டனைங்கிறது அவனுக்கானது மட்டும் இல்லையே ஊரருக்கான எச்சரிக்கையும் தானே இரவெல்லாம் அவனோட அலர்ல கேக்குறவங்க இத மாதிரி தப்பு பண்ண துணிய மாட்டாங்க தானே காலங்காலமாக விவசாயிகள் களை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க இன்னி வரைக்கும் களை இல்லாத ஒரு வயல் கூட உலகத்துல இல்ல ஊழல் பெருவலி யாவுலன்னு நீங்களே எழுதியிருக்கீங்களே கழுவுல ஏற்றப்படணும் அவனோட ஊழ்வினை விதி மானுடர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டிய தேவையே இல்லைங்கிற ஒரு காலம் வரவே வராதா வரும் நீங்க எழுதியிருக்கிற நூல் இந்த உலகத்துக்கு முன்னால வைக்கப்பட்டதும் என்னோட நூலுக்கான தேவையே இல்லாம அழிஞ்சு போகணும் நோய் இல்லைன்னா மருந்தோட தேவையும் இல்லை மக்கள் எல்லாம் அறமழுவாம நடக்க ஆரம்பிச்சுட்டா என்னோட நூல் தானே அழிஞ்சு போயிடும் என்னோட நூல் அழிஞ்சு போற நல்ல நாளும் வருங்கிற நம்பிக்கை மட்டும் எனக்கு நிறையவே இருக்கு இருக்கும் தலைமை புலவனாய் இருந்து என்றென்றும் நம் தமிழனையின் தலைமகனாய் திகழப்போகும் ஐயனை வணங்குகின்றேன் இது தமிழ் இனத்திற்கு மட்டுமல்ல இந்த உலகத்திற்கு ஒளியாய் வழியாய் திகழப்போகும் தங்கள் குரலை இந்த அவையிலே அரங்கேற்றும்படி பணிவுடன் வேண்டுகிறேன் 我的、嗯。嗯

அவனை கொண்டு போய் நீங்கள் நேற்று உலகத்துக்கு போட்டாங்க நேற்று கூட இல்லை பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போய் போட்டீங்கன்னா எப்படி வருவாங்க போது ஒத்து வராது போகாமா பாக்கி வாலி விடுங்க கீழே படி இறங்கணும் உங்களுக்கு என் தோற்றுமோ பேச்சு உங்களுக்கு என் தோற்றுமோ பேச்சு புரிந்து தெரியும்

好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，好了，

da se ovo radi lepo pa pa ora dobro ora dobro pa što je pa je 500 pa pa சிறப்ப அவர் இலக்கியமாக எடுத்திருக்கிறாரு அந்த மொழிநடை எல்லாம் வந்துமே எல்லாம் இருக்கு நடிகர்கள் கொஞ்சம் புதிய நடிகர்களாக இருக்கிறதுனால பழைய நாடகமாக தெரியுது மற்றபடி மிக சிறப்பாக தான் அதை எடுத்திருக்காரு சில உள்ளான விவகாரங்கள் படங்களை படத்தை பார்க்குறவங்களுக்கு பல விஷயங்கள் உள்ளுக்குள்ள புதுசிய அவர் இருக்கிறார் அதை நுணுக்கமாக பார்த்தா தான் விளங்கும் அந்த அளவுக்கு சில விஷயங்கள் எதிர்ப்பு புகுத்தியிருக்கிறார் அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்கள்

சொல்லுங்க அதாவது எவ்வளவோ படங்கள் வரும் அது பெரிய நடிகர் இல்லாம சாதாரண வச்சு ஜனங்களுக்கு இந்த படம் கொடுக்கணும் ஒரு காமராஜர் போய் வெறிய காமராஜர் எடுத்து எடுக்கிறாருனா பணத்தை கனவு நாம் பாட்டு கொடுத்தா நல்ல பிரம்மாண்டமா எடுத்திருக்காரு ஆனா ஆள் யாருமே இதை யார் பாப்பான்னு நினைச்சேன் நானு ஆனா ஜனங்க பார்த்து விட்டு கூட மனசு இல்ல ஒரு செல்போன் வந்து உடனே அமைச்சு விட்டு படத்தை தான் ரொம்ப கண்ணியா பார்த்தாங்க அதே எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்குது அது வணக்கத்தில் என்ன படுத்து வந்து அவர் டேரெக்டோடது நான் படுப்புலாம் அஞ்சு அவரு டைரக்ட் டேரக்ட்டு பிரம்மாண்டமாக எடுத்திருக்காரு அவருக்கு அதுலயே ஊறுன ஒரு நல்ல பழக்கம் நல்லா பிரமாண்டம் எடுத்திருக்காரு என்ன கொஞ்சம் பழைய நடிகர்கள் நாலஞ்சு பேர் போட்டால் இன்னும் பிரமாண்டம் போகும் அது பணம் வசதி அவங்க வந்து கோடிக்கெல்லாம் கேட்கறது கொஞ்சம் அவங்க மனசு ஆகிடுச்சி அவ்வளோ